ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வீடியோவில் போவோம் வாங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முன்பக்கம் கப் சைஸ் அழகாக வாரதுக்கு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பாருங்கள், துணியை வந்து சுருக்கம் இல்லாமல் முதல் எல்லாம் நல்லா தடவி நல்லா தேய்ச்சி தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் துணி வந்து நல்லா அழகாக வரும். நம்ம போடுற தையல் வந்து நீட்டாக அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு கழுத்தை தைச்சிக்கோங்க. நான் ஏற்கனவே லைனிங் கொடுத்து தைச்சி பெரட்டி தைச்சி வச்சுருக்கேன். அப்படியே பெரட்டி போட்டு தைச்சி வச்சுருக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து சுருக்கம் வராத அளவுக்கு நல்லா துணியை வந்து சுருக்கம் இல்லாமல் அப்படியே தட்டி விட்டுக்கோங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து அழகாக இருக்கும் தைக்கிறதுக்கே. இப்படியே பாருங்கள், நான் தைக்கிற மாதிரி தைச்சிக்கிட்டே வாங்க. நீங்கள் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா கப் ஷேப் அவ்வளோ அழகாக வரும். எல்லோரும் உங்கள்கிட்ட தான் தருவாங்க தைக்கிறதுக்கு. பாருங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணால் தான் எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். நாங்கள்லாம் போட்டால் லைக் பண்ண மாட்டீங்களா? சுற்றி அடிச்சு விட்டுக்கோங்க. கழுத்துக்கிட்ட ரெண்டு தையல் போட்டுருங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். அந்த மீதம் ஏதாவது பிசுறு துணி இருந்தால் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ டாட் பிடிக்கிறோம். அளவு எடுக்கும்போது சொல்லியிருப்போம், ஒன்றே கால் இன்ச்சு, அதாவது ரெண்டரை இன்ச்சு வச்சு நடு சென்டரில் ஒரு கோடு போட்டுருங்க. அப்போ இங்கிட்டு ஒன்றே கால் அங்கிட்டு ஒன்றே கால் வரும். இது வந்து என்னோடய அளவு பார்த்திங்கன்னா நான் வந்து மூணு இன்ச்சு வைக்கிறேன். இது வந்து என்னோடய அளவு, நான் வந்து மூணு இன்ச்சு வைக்கிறேன். நீங்கள் அதே போல் தச்சிக்கோங்க. ரெண்டு தையல் விட்டுக்குங்க, அப்போ நல்லாயிருக்கும்.
இப்போ அடுத்து சைடில் நம்ம பட்டன் பட்டி வைப்போம் இல்லையா, அந்த சைடு உள்ள தையல் கால் இஞ்சி மேலே ஏற்றிக்கங்க. நம்ம கழுத்து தையல் விட்டு போங்க எப்படியும் உங்களுக்கு தெரியும் இந்த கால் இஞ்சி. அதை விட்டுட்டு அப்படியே சமம், அதுக்கு கீழே அப்படியே சமமாக கரெக்டாக வைங்க. வச்சு ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த தையலுக்கும் அந்த தையலுக்கும் ஒரு ஒரு இன்ச்சு கேப் வர்ற மாதிரி இருந்தால் கூட நல்லாயிருக்கும். ஒன்றரை இன்ச்சு கேப் வரணும். உங்களால் முடிஞ்சால் ஒன்றரை இன்ச்சு வைங்க, இல்லைன்னா ஒரு இன்ச்சு வச்சாலும் நல்லாயிருக்கும். கப் ஷேப் வந்து கொஞ்சம் நல்லா எடுப்பாக வரும் பாருங்கள். எனக்கு வந்து சைடு தையலுமே மூணு இன்ச்சு வந்துருக்குது. இப்போ அப்படியே போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதோ ஒரு மடிப்பு மாதிரி அந்த துணி அப்படியே அந்த அந்த இடத்துல ஒரு மடிப்பு மாதிரி வரும்ல, பிடிச்சி அப்படியே கரெக்டாக அந்த வந்து துணி நழுவுது இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். நழுவ விடாமல் அப்படியே தைச்சிங்கன்னா கப் ஷேப் அவ்வளோ அழகாக வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி வந்துருக்குன்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு பார்த்தாலே. பார்த்தீங்களா, நான் இன்னும் பட்டி கூட அடிக்கலை, அதுக்கு கப் ஷேப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, அழகாக வரும் பாருங்கள். அங்கிட்டு இருந்து அங்கிட்டு ஒன்றரை இன்ச்சு கேப்பு விட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒன்றரை இன்ச்சு தெரியும்னு நினைக்கிறேன். அதுலேயும் இருந்து ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க, அதான் நல்லாயிருக்கும். ஏன்னா சீக்கிரம் பிரிஞ்சிடாமல் இருக்கும். கரெக்டாக வந்துச்சு பார்த்தீங்களா? Okay, bye.